நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பகுதியில ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய நரம்பு தளர்ச்சி, இந்த நரம்பு தளர்ச்சி ஏற்படுவதற்கான காரணங்களும் அதற்கு உண்டான தீர்வுகளும் மட்டும் தான் இந்த சித்த மருத்துவ குறிப்புல பார்க்க போறோம். பொதுவா பார்க்க போனீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இந்த நரம்புகளுடைய ஸ்ட்ரென்த் சத்து குறைபாடு ஏற்படுவதற்கான காரணம் பார்க்க போனீங்கன்னா அவர்கள் பின்பற்றக்கூடிய தீய பழக்க வழக்கங்கள் தான் முதல் காரணம். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் சிறு வயதிலேயே எல்லா பழக்க வழக்கங்களுக்கும் ஆளாகிறாங்க. இதுவும் மட்டும் இல்லாம சிறு வயதில் அவங்க பின்பற்றக்கூடிய அளவுக்கு அதிகமான கழிப்பழக்கமும் ஒரு காரணமா இதுல இருக்கு. அதே போல இன்னைக்கு கூட இருக்கக்கூடிய இளைஞர்கள் அளவுக்கு அதிகமான ஆல்கஹால் எடுக்கும்போது அவர்களுடைய நரம்பு மண்டலத்தை நேரடியாக பாதிப்புக்குள்ளாக்கி நரம்புகளுக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டங்களை குறைத்து அவர்களுடைய பசத்தன்மை, நரம்புகளுடைய பசத்தன்மை குறைத்து அவர்களுடைய நரம்பு தளர்ச்சி உருவாவதற்கு முக்கிய வழிவகுப்பா இருக்கு. அப்ப தயவு செய்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் தீய பழக்க வழக்கங்கள் வந்து வெளியே வந்து அந்த தீய பழக்கங்களை விடுபட்டு உங்கள் உடலை ஆரோக்கியமா வைத்துக்கொண்டு உங்களுடைய நரம்பு மண்டலத்தை, நரம்புகளை நல்ல ஸ்ட்ரென்த்தா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆண்களை பொறுத்த வரைக்கும் தீய பழக்கங்கள் வந்து வெளியே வாங்க. அதே போல இந்த நரம்பு தளர்ச்சி பிரச்சனைக்கு சித்த மருத்துவத்துல அருமையான மருத்துவம் இருக்கு. அதாவது ரத்ன புருஷ்டி லேகியம். இந்த ரத்ன புருஷ்டி லேகியத்தை ஆண்கள் காலை இரவு 2 வேளை பாலில் எடுத்துட்டு வரப்ப 48 நாட்கள் தொடர்ந்து எடுத்துட்டு வரீங்கன்னா நரம்புகளுடைய தளர்ச்சி இல்லாம நரம்புகளுக்கு சத்தும் கிடைக்கும், பசத்தன்மை நல்ல உற்பத்தி திறன் அதிகரிக்கும். அதே போல உங்களுடைய விந்தணுக்கள் நல்லா நீழ்ச்சி அடையும், நல்ல தாம்பத்திய உடலுறவும் நீண்ட நாள் இருக்கலாம். முக்கியமா நரம்பு தளர்ச்சி வந்து விட்டாலே ஆண்மை குறைவு என்ற பிரச்சனையும் கண்டிப்பாக வந்துவிடும். அதனால தயவு செய்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் தீய பழக்க வழக்கங்கள் வந்து வெளியே வாங்க, உங்களுடைய உடலை ஆரோக்கியமா வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய ஆண்மையும் நல்ல பெருகி சந்தோஷமா இருக்கணும். அதனால நம்மளுடைய சித்த மருத்துவ அந்த அணுகி நரம்பு தளர்ச்சி உள்ள பிரச்சனைக்கு நிரந்தர சிகிச்சை உள்ளது என்பதை கண்டிப்பா சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதை பின்பற்றி உங்களுடைய ஃபீட்பேக் என்ன என்பதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றவர்களுக்கும் பயனுள்ளதா இந்த பகுதி அமையும். நன்றி, வணக்கம்.